இந்த மலேசியா தம்பதிகள் வந்த உடனே ரோஹிணி சிக்குவாங்க அப்படின்னு பார்த்தா இந்த தில்லாலங்கடி பல்லு வலின்னு சொல்லிட்டு தண்ணி காட்டி விட்டுருச்சு. ஆனால் ரோஹிணி இப்படி ஆக்டிங் பண்ணதால தான் இப்போ வசமாக மாட்ட போகுது. ஆக ரோஹிணி இந்த விஷயத்தில் மொத்தமாக சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோடில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த ரோஹிணி பல்லு வலின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கு அப்புறமா முத்து வந்து மீனா கிட்ட பேசுகிறாரு. முத்துவும் மீனாவும் கிச்சனில் நின்று பேசிக்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, பாத்தியா மீனா, இந்த பார்லர் அம்மாவை அது வரையும் நல்லா இருந்த இந்த பார்லர் அம்மா திடீர்னு பல்லு வலின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருச்சு. பல்லு வலி வந்தால் உடனே எல்லாம் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து அப்புறம்தான் அதிகமாகும். ஆனால் மலேசியான்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த பார்லர் அம்மாவுக்கு பல்லு வலி வந்திருக்கு, அதாவது பல்லு வலின்னு ஆக்டிங்கை போட்டிருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்கு மீனாவும் ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஏன்னா பல்லு வலி இருக்கிறவங்கனால தேங்காய் சில்லை திங்க முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிச்சனில் வந்து என் கூட பேசிக்கிட்டே தேங்காய் சில்லை அந்த தின்னு தின்னுச்சு இந்த ரோஹிணி அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த சீனில் ரோஹிணியை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போன சுருதி ரோஹிணியை கட்டாயப்படுத்தி டாக்டரை பார்க்க வைக்கிறாங்க. ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போனதுலேருந்தே ரோஹிணி சுருதி வேணா சுருதி, பல்லு வலி குறைஞ்சிருச்சு சுருதி, எனக்கு முக்கியமான கிளைண்ட் நிற்கிறாங்க சுருதி, அவங்கள போய் பார்த்துட்டு வந்து நானே டாக்டரை பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு எப்படி எப்படியோ பொய் சொல்லி தப்பிக்க பார்க்குது இந்த ரோஹிணி. ஆனால் சுருதியோ விடவே இல்லை. ரோஹிணியை பிடிச்சி அப்படியெல்லாம் முடியாது, உடனே டாக்டரை பார்த்தானோ, பல்லு வலி வந்தால் ரொம்ப முக்கியம், ஏன்னா பல்லில் ஏகப்பட்ட மூளைக்கு போகிற நரம்புகள் சம்மந்தப்பட்டிருக்கு, அதனால் கண்டிப்பாக உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி டாக்டரை பார்க்க வச்சு ஒரு பல்லையும் பிடுங்கி விட்டுறாங்க இந்த சுருதி. ஆமாங்க, டாக்டர் வந்து ரோஹிணியை பார்த்துட்டு ஒரு பல்லு சொத்தையாக இருக்குது, உடனே பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி பல்லை பிடுங்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் பல்லை பிடுங்கினவங்களுக்கு ஐஸ்கிரீமும் கொடுக்குறாங்க. அந்த ஐஸ்கிரீமை எக்ஸ்ட்ராவாக மொத்த குடும்பத்துக்கும் கேட்டு வாங்கிட்டு வர்றாங்க இந்த சுருதி. அதே சமயம் முத்து வீட்டிலேருந்து மலேசியா தம்பதிகள் சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. கரெக்டாக அவங்க போனதுக்கு அப்புறமா ரோஹிணியும் சுருதியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஐஸ்கிரீமை எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டே பேச, அதே சமயம் மனோஜும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் மொத்த குடும்பமும் சேர்ந்து வந்துட்டு போன மலேசியா தம்பதிகள் பற்றியும் ரோஹிணியோட பல்லுவலி பற்றியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்த சீனில் ரவியோட ஆஃபீஸை காட்டுறாங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப்ஸும் எம்டியும் சேர்ந்து முக்கியமான மீட்டிங் ஒன்றில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரவிக்கு சுருதி கால் பண்ணுறாங்க. முக்கியமான மீட்டிங்கில் கால் வந்த உடனே காலை கட் பண்ணி விடுறாரு ரவி. இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்ட எம்டியும் இதை பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா சுருதி திரும்பவும் கால் பண்ண, ரவி திரும்பவும் கட் பண்ண, இப்படின்னு அந்த மீட்டிங்க்கு இடைஞ்சல் பண்ணுற மாதிரியே ரவி நடந்துக்கிறாரு. இதை பார்த்த எம்டியோ ரவி ஃபோனை சைலண்டில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரவியும் ஃபோனை சைலண்டில் போட அந்த பக்கம் டென்ஷனான சுருதி அர்ஜென்ட்டுக்கு கால் பண்ணுறேன்னு கூட தெரியாமல் எடுக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க. ஏன்னா சுருதி கோவப்படுறத பார்த்தா இங்கே ஏதோ மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது.
அதுக்கப்புறம் மீட்டிங்கில் முழுசாக ஈடுபாடு காட்டாமல் ஃபோனை ஃபோனை பார்த்துக்கிட்டே ரவி கொஞ்சம் சொதப்புறாரு. இதை எம்டியும் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த சீனில் முத்து செல்வம் எல்லாரும் கார் செட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே முத்துவோட ஃப்ரெண்டு சதீஷ்னு ஒரு ஆள் வந்து சரக்கு பாட்டில் கொண்டு வந்து கொடுத்து ட்ரீட் வைக்கிறாரு. அதாவது இந்த சதீஷும் இவங்க கூட வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தவர் தான். இவருக்கு துபாயில் வேலை கிடைச்ச உடனே அதுக்காக ட்ரீட் வைக்கிறேங்கிற பேரில் சரக்கு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து முத்து உள்பட கார் செட்டில் உள்ள இவரோட ஃப்ரெண்டுங்க எல்லாத்துக்குமே ட்ரீட் வைக்கிறாரு. அப்போ மீனா கிட்ட ஃபோன் பண்ணி தண்ணி அடிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்குறாரு முத்து. ஆனால் மீனா கடைசி வர பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்ட்டி தொடங்கி எல்லாரும் தண்ணி அடிக்க முத்து மீனாவை சொன்னதை மீறி தண்ணி அடிச்சிடுறாரு. இங்கேருந்து தாங்க அடுத்த பிரச்சனை வெடிக்க போகுது. இதுக்கு அடுத்த சீனில் இன்ஸ்பெக்டர் மனோஜுக்கு கால் பண்ணி சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்துட்டோம், வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே மனோஜ் போய் சிசிடிவி ஃபுட்டேஜை பற்றி போலீஸ் ஸ்டேஷனில் பேசிட்டு வந்திருப்பாரு. ஸோ அதனால தான் இன்ஸ்பெக்டரே கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாரு. உடனே ரோஹிணியும் மனோஜும் இந்த விஷயத்தை வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் ரகசியமாக இவங்களே போய் அது சம்மந்தப்பட்ட வீடியோவை போலீஸ்கிட்ட வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரோஹிணி மட்டும் சிட்டிக்கு கால் பண்ணி அந்த வீடியோ ஃபுட்டேஜை சிட்டிக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுது. அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்த சிட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாப்புல. ஏன்னா சும்மாவே ரோஹிணி கிட்டேருந்து பணத்தை கறக்கிறதுல சிட்டியை அடிச்சுக்க முடியாது. இதில் இவ்வளவு பெரிய விஷயம் சிட்டிக்கிட்ட சிக்கிருச்சு. இதனால் ரோஹிணி கிட்ட இருந்து இதை வச்சு பல லட்சங்களை உருவ போகிறாப்புல இந்த சிட்டி. அதே மாதிரி இன்னொரு சீனில் இந்த சிந்தாமணி பொம்பளை முத்துவை ஆளை வச்சு அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுது. அதுக்கு காரணம் ஏற்கனவே அந்த டிவி நடிகரோட வீட்டு ஃபங்க்ஷன் டெக்கரேஷன் ஆடுற மீனாவும் குறுக்க வந்து பாதி ஆடுற வாங்கிட்டாங்க. அதனால் கடுப்பான இந்த சிந்தாமணி பொம்பளை முத்துவை அடித்து கையை காலை உடச்சி போட்டுட்டா முத்துவை பார்க்கறதுக்கே மீனாவுக்கு நேரம் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு இந்த பூ டெக்கரேஷன் அப்படி இப்படின்னு மீனா வரமாட்டா. ஏன்னா முத்து இருக்கிறதுனால தான் இந்த ஆட்டம் ஆடுறா இந்த மீனா அப்படின்னு பிளான் பண்ணி முத்துவை அடிக்கிறதுக்கு வெளியூர்லேருந்து ஒரு பத்து பேர்த்த இறக்குது இந்த சிந்தாமணி. ஆக சிறகடிக்க ஆசை எபிசோட் அடுத்து இப்படி தாங்க போகலாம். அது மட்டும் இல்லாமல் சிறகடிக்க ஆசை சீரியல் பற்றிய அடுத்தடுத்த எபிசோடுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்குற உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.